ஹாய்ங்க, நான் தான் அமராவதி. இன்னைக்கு என்ன வீடியோஸில் பார்க்க போகிறோம்னா வேல்தாரி காட்டன் சாரி லாங் மையூரிபார்டர் பார்க்க போகிறோம். வாங்க ஒரு ஒரு சாரீஸாக பார்க்கலாம். சாரி வந்துட்டு எப்படி ஆர்டர் போடுறோன்னா ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். எங்கள் சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சாரி கலெக்ஷன் பார்க்கலாங்களா? இது நல்லா எல்லோ கலருங்க. Yellow with pink. Blouse பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரி வந்து 5.5 மீட்ரு வருங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 899 ரூபாங்க. freeshipping. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கு. ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்துருங்க. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான் வரும். எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரி எல்லா டிசைனுமே எல்லா சாரியுமே இந்த மாதிரி டிசைனில் தான் வரும். சாரியோட முந்தி இந்த மாதிரி தான் வரும். மேலே ஸ்மால் பார்டர் வரும், கீழே வந்து 6 இன்ச் வருங்க பார்டர். யானை உருவம் போட்டதுங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய பேர் பார்டர் கவனிக்கிறது இல்லை. யானை போட்டு பாருங்க பார்டரில், தெரியுதாப்பா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். இது நல்லா குங்கும கலருங்க. குங்கும கலர் வித் க்ரீன் கலருங்க. நல்லா டார்க் குங்கும கலர். இதில் பார்த்தீங்கன்னா அன்னப்பச்சி டிசைன் போட்டிருக்கு. மேலே பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ரெண்டு பக்கம் டபுள் சைட் பார்டர் தான். இந்த மாதிரி பார்டர் வந்துடும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். 1 மீட்டர் வந்துடும் ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டு வித் ஆஷ் கலருங்க. இதுவுமே ஒரு அன்னப்பச்சி பார்டர் தான். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வருதுங்க ஸ்க்ரீனில். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். இது நல்ல மாம்பழ மஞ்சள் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலருங்க.
இதோட பார்டர், இந்த சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் தான். இந்த பக்கம் பார்டர் வந்து சின்னதாக தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் இங்கு ப்ளூ கலருங்க. அடுத்த கலரு இது டவர் பார்டர் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா டவர் பார்டர் வந்துடும். போன வாட்டி இந்த க்ரீன் கலரில் நிறைய பேர் கேட்டீங்க. இதில் மல்டிபிள்ஸ் இருக்குது, வேணும்னா ஆர்டர் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் 1 மீட்ரு வந்துருங்க. சாரி 5.5 மீட்ரு. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலருங்க. நல்லா டவர் பார்டரு. டவர் பார்டரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் தான் வரும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். 899 தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்களா ஷிப்பிங் ஃப்ரீ தான். மேக்ஸிமம் எங்கள் சேனலில் சேல்ஸ் பண்ணுற எல்லா சாரிக்குமே தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட்னா நீங்கள் தான் பே பண்ணிக்கணும். 50% நாங்கள் பே பண்ணுவோம், 50% நீங்கள் பே பண்ணிக்கோங்க. நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா சாண்டில் வித் க்ரீனுங்க. நல்லா வந்து அன்னப்பச்சி பார்டர் தான் இதுவுமே. டபுள் சைட் பார்டரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா குரூப் லிங்க் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் போடுறவங்களும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் இன்னைக்கு பணம் போட்டு கன்ஃபார்ம் பண்ணீங்க, அந்த சாரி வேணும்ட்டு கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஒரு 5 மணிக்குள்ளே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதிகபட்சம் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளில் கிடைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு சாரி. போஸ்டரில் அனுப்பணும்னு சொல்கிறவங்களுக்கு போஸ்டரில் அனுப்பிடுவோம். கொரியரில் எந்த கொரியர் அனுப்புகிறோம் உங்களுக்கு வசதியாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த கொரியரில் அனுப்பிச்சிருவோம். ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு உங்களோட பேர் போட்டும் அனுப்பிடுவோம். வேணுங்கிறவங்க தனியாக சொல்லிடுங்க, உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துறோம். ரீசெல்லர்ஸ் இருந்தால் தனியாக மென்ஷன் பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ரீசெல்லருக்குலாம் கொஞ்சம் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நீங்கள் பல்க் குவான்டிட்டி எடுப்பீங்க, அதனால ரெகுலராக உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் ஆர்டர் போட்டு கொடுக்கும்போது நிறைய சாரி ஆர்டர் போடுவீங்க. அதனால எங்களோட மார்ஜினை குறைச்சிட்டு உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கம்மியாக கொடுக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கு எப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணித்தரோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.